Twin flame அப்படின்னா உங்களை மிரரிங் பண்ணுறது தான். உங்களுக்குள்ளே என்னென்னலாம் வந்து லேக் ஆகிருக்கு, என்னை யாரும் பார்த்துக்க மாட்றாங்க, என்னை யாரும் கேர் பண்ண மாட்றாங்க, எனக்கு யாரும் லவ் பண்ண மாட்றாங்க அப்படின்னு இருக்கிற உங்களுக்கு இன்னரில் இருக்கக்கூடிய அந்த இன்னர் சைல்டு ஏக்கம் தான் ட்வின் ஃப்ளேமாக இன்னொருத்தவங்க வந்து உங்களை ரிஃப்ளெக்ட் பண்ணுவாங்க. நீங்கள் ஆசைப்பட்ட எல்லா விஷயமும் அவங்க பண்ணிகிட்டே இருப்பாங்க. கொஞ்ச நாள் பார்த்தா ஆன் அண்ட் ஆஃப் கம்யூனிகேஷன் ஆகும். உங்களுக்குள்ள ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும், அது ரொம்ப பெருசாக வரும். கொஞ்ச நாள் பேசுவாங்க, கொஞ்ச நாள் காணா போவாங்க. அவங்க நம்ம மேலே பாசம் வச்சுருக்காங்களா இல்லையா அப்படின்னே தெரியாது. ஒன்றுமே இல்லாத ஒரு சின்ன விஷயத்துக்காக ஃபைட் பண்ணிட்டு போனவங்க தான் போனவங்க வரமாட்டாங்க, அப்படியே போயிடுவாங்க. இதில் வந்து ஒருத்தர் வந்து ரன்னராகவும் வேணாம் இந்த உறவு எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ரன்னராக போவாங்க. அந்த ட்வின் ஃப்ளேம் ரன்னராக போவாங்க. நீங்கள் வந்து ஒரு டிவைன் ஃபெமினைனாக இருக்கலாம் அல்லது டிவைன் மாஸ்குலைனாக இருக்கலாம். நீங்கள் வந்து சேசர் மோடுக்கு போவீங்க. ஏன் இப்படி நம்மளை விட்டுட்டு போயிட்டாங்க, நம்மளுக்கு இவ்வளோ அன்பு கொடுத்தாங்களே, நம்மளை ஏன் இப்படி பாதியில் விட்டு போகிறது அளவுக்கு நம்ம என்ன தவறு பண்ணோம், தப்பு பண்ணோம்னு தெரிஞ்சுக்காம நம்மளை சுற்றி என்ன நடக்குதுன்னே தெரியாமல் நீங்கள் இப்போ பண்ணிகிட்ருக்கிற உங்கள் தொழிலில் கூட கான்சென்ட்ரேஷன் பண்ண முடியாத, உங்கள் ஒர்க்கில் நீங்கள் அதை நேர்த்தியாக பண்ண முடியாத அளவுக்கு உங்களுடைய அந்த கவனம் ஃபுல்லாக நீங்கள் அதில் கொடுத்து கவலைப்பட்டு ஏன் இப்படி ஆச்சு, ஏன் இப்படி ஆச்சு, ஏன் பிளாக் பண்ணாங்க, ஏன் பேசலை, எங்கே போனாங்க, என்ன ஆச்சு அப்படிங்கிற ஒரு டென்ஷன்லேயே உங்கள் லைஃப் வந்து போயிட்டுருக்குங்க. இந்த கடைசியில் பார்த்தா எனக்கு நீ வேண்டாம் அப்படிங்கிற ஒரு முடிவில் விட்டு போயிருப்பாங்க. அதுக்கு நான் என்ன பண்ணேன், நான் ஏன் அந்த அன்புக்கு தகுதி இல்லை, என் மேலே என்ன தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் கவலைப்பட்டு கண்ணீர் பட்டு எந்த ஒரு விஷயமே வந்து முழுமையாக பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷனில் தான் நீங்கள் நிறையா டேரட் கார்டு ரீடிங்ஸ் பார்ப்பீங்க. நிறையா வந்து ஒரு ட்வின் ஃப்ளேமை பற்றின அந்த வார்த்தையே உங்களுக்கு வந்து அப்போ தான் வந்து தெரிய வரும். ஓ, ட்வின் ஃப்ளேம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு தெரிய வரும். இவங்க உண்மையான ட்வின் ஃப்ளேமா அப்படின்னா சில ட்வின் ஃப்ளேம் வந்து உண்மையாக இருப்பாங்க. அவங்க வந்து நம்மளை சரி பண்ணுறதுக்காக, நம்ம வந்து நமக்குள்ளே வந்து ரொம்ப வந்து லேக்காக இருக்கும், நம்மளுக்கு சந்தோஷம் இல்லை, நம்மளை நம்மளே நேசிக்கலை, இன்னர் சைல்டு அதாவது நமக்கு அன்பு கொடுக்கல. நீங்கள் மற்றவங்கள்ட்ட எதிர்பார்க்குறீங்கல்ல அந்த அன்பு, பாசம், கேரிங், அட்டென்ஷன் எல்லாம், அதெல்லாம் உங்களுக்கு நீங்களே கொடுக்கல. உங்களுக்குள்ள ஒரு இன்னர் சைல்டு இருக்குது, அது கதறிட்டு இருக்கு, அது அழுகுது, என்னை யாரும் நேசிக்க மாட்றாங்க, எனக்கு யாரும் சந்தோஷம் கொடுக்க மாட்றாங்க, எனக்கு யாரும் உண்மையான பாசம் வைக்க மாட்டேங்கிறாங்க, என்னை யாரும் டேக் கேராக பண்ண மாட்றாங்க அப்படிங்கிற ஒரு ஏக்கம் தான். அந்த ஏக்கத்தோட ரிஃப்ளெக்ஷன் தான் ட்வின் ஃப்ளேம் வந்து உங்களுக்கு கொடுத்துட்டு போயிருப்பாங்க. இதில் கார்மிக் ட்வின் ஃப்ளேமும் இருப்பாங்க, ஒரிஜினலாக இருக்கக்கூடிய ட்வின் ஃப்ளேமும் இருப்பாங்க. கார்மிக் ட்வின் ஃப்ளேம் வந்து உங்களுக்கு ஸ்பிரிச்சுவல் அவேக்கனிங் வரும். இது வரைக்கும் நம்ம என்ன பண்ணிட்டு இருந்தோம், நம்ம எல்லா வேலையும் விட்டுட்டு இவங்களை நம்பிட்டு இருந்தோமே, இவங்க தான் உயிர்னு நினச்சிட்டு இருந்தோமே, இவங்க தான் நம்மளுக்கு சந்தோஷம்னு நினச்சிட்டு இருந்தோமே, ஆனால் இவங்க பாதியில் விட்டு போயிட்டாங்களே. நம்ம எந்த ஒரு விஷயத்த நமக்குள்ளே வந்து இருக்க வேண்டிய சந்தோஷத்தை வந்து நம்ம வெளியில் தேடுறோம். அதை ப்ரூவ் பண்ணுறதுக்கு, அதை வந்து உங்களுக்கு தெளிவுபடுத்துறதுக்காக தான் இந்த மாதிரி ட்வின் ஃப்ளேம் அப்படிங்கிறவங்க உங்கள் லைஃபுக்குள்ளே வருவாங்க.
கொஞ்ச நாள் இருப்பாங்க, கொஞ்ச நாள் அன்பு பாசத்தை கொடுப்பாங்க, கொஞ்ச நாள் காணாமல் போயிடுவாங்க. அப்போ தான் நீங்கள் அழுது கஷ்டப்பட்டு கடவுள்கிட்ட நீங்கள் வேண்டிக்கும் போது அந்த சிவன் அப்படிங்கிறவர் வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஒரு பிளெஸிங் கொடுத்து, இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்ததுக்கு இவங்க நல்லவங்க, இவங்க கெட்டவங்க, பழகுனவங்க ட்வின் ஃப்ளேமில் கார்மிக் ட்வின் ஃப்ளேமாக கூட இருக்கலாம், இவங்க கார்மிக்கு, அதனால அவங்களே வந்து கடவுள் வந்து என்ன பண்ணிடுவாங்க, இவங்கள பற்றின ஒரு உண்மைகளை உங்களுக்கு சொல்லி அவங்கள பற்றின இந்த மாதிரிலாம் தப்பு பண்ணுறாங்க, உங்களுக்கு தெரியாமல் உங்களே வந்து ஏமாத்துறாங்க, உங்கள் பிட்ரேயல் பண்ணுறாங்க, பேக் ஸ்டாப் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த கடவுள் உங்களுக்கு உணர்த்தி, நீ உன்னுடைய பாதையில் கரெக்டாக போகணும், நீ தெளிவாக போகணும், நீ சாதிக்க பிறந்தது, உனக்கு ஸ்பிரிச்சுவல் அவேக்கனிங் இருக்கணும், இன்னர் செல்ஃபை அலைன் ஆகணும், மைண்டு பாடி சோல் இது மூணுமே நீ அலைன் ஆனாதான் உன்னோட கெரியர் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். நீ இதுக்காக பிறக்கல, உன்னோட டேலண்ட் இருக்குது, நீ இந்த உலக வாழ்க்கையில் மாட்டிகிட்டு இருக்க, காதல் அன்பு இதெல்லாம் வெளியில் எதிர்பார்க்குற, இதெல்லாம் வெளியில் கிடைச்சாதான் சந்தோஷம்னு நினைக்கிற, உனக்குள்ளேயே இதெல்லாம் நிறையா இருக்குது. அன்பை கொடுத்துக்கோ, பாசத்தை கொடு, அன்கண்டிஷ்னல் லவ் எல்லாருக்கும் கொடு. எனக்கு வந்து கண்டிஷனாக வச்சுக்காத, இவங்க இப்படி தான் இருக்கணும்னு கண்டிஷன் வைக்காத. இந்த 3D வேர்ல்டில் எல்லாரும் ஒவ்வொரு கர்மாவை சுமந்துட்டு வர்றாங்க, ஒவ்வொரு பாடங்களை கற்பிக்கிறதுக்காக தான் நம்ம வந்து கான்ட்ராக்ட் சைன் போட்டு இங்கே வர்றோம். இவங்க என் லைஃபுக்கு உள்ள வரணும், எனக்கு சில பாடங்களை கற்றுக் கொடுக்கணும், அந்த மாதிரி சில கான்ட்ராக்ட் போட்டு வருவோம். அவங்கக்கிட்டேருந்து நம்ம பழசு பண்ண ஒரு கர்மாவாக இருக்கலாம், அதனுடைய பிரதிபலனை அவங்க வந்து நம்மளை காயப்படுத்திட்டு போகலாம். போன ஜென்மத்தில் நம்ம ஏதோ ஒரு கர்மா பண்ணியிருப்போம், பாவம் பண்ணியிருப்போம், அதுக்கு வந்து சரி பண்ணிட்டு போக கர்மா வந்து பேலன்ஸ் பண்ணிட்டு போகக்கூடிய ஒரு சுச்சுவேஷனுக்கும் வரலாம். அது இல்லை அப்படின்னா இந்த ஜென்மத்தில் வந்து நம்ம ஸ்பிரிச்சுவல் அவேக்கனிங் ஆகணும், அலைன் ஆகணும், பாடி மைண்டு சோல் இது மூணுமே அலைன் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம ஒரு ஓல்டு சோலாக இருந்தோம் அப்படின்னா அந்த ஒரு நிலைமையை அடையிறதுக்காக கடவுள் சில விதமான ஒரு ட்வின் ஃப்ளேம், அதாவது கார்மிக் ட்வின் ஃப்ளேமாகவும் இருக்கலாம், ஒரிஜினல் ட்வின் ஃப்ளேமாகவும் இருக்கலாம். அது என்ன அப்படிங்கிறது அவங்கவுங்க வாழ்க்கையை பொறுத்து அவங்கவுங்களுக்கே உண்டான ஆன்சர் கிடைக்கும். நான் சந்தித்த பர்சன் உண்மையானவங்களாங்கிறது உங்களுக்கே தெளிவு பெறும். அது உங்கள் கடவுள்கிட்ட நீங்களே கேட்கலாம்.